இங்கே நேயா எந்த அளவுக்கு குழப்பமும் கவலையுமாக இருந்தாளோ அதற்கு எதிர்மாறாக விஸ்வதா மகிழ்ச்சியில் இருந்தாள். வருடங்கள் கடந்து இங்கு இந்தியா வந்தபோது கூட அவளுக்கு தன் வாழ்க்கையில் இப்படி ஒரு திருப்பம் வரும் என்று அவள் நினைக்கவில்லை. நல்ல ஒரு எதிர்காலத்தை தொலைத்து விட்டோம், இனி தனக்கு என்ன விதித்திருக்கிறதோ அதுதான் என்றுதான் அவள் நினைத்திருந்தாள். ஆனால் இங்கு வந்து சுரபியின் வீட்டில் தங்கியதும், சுரபி நேயாவின் தோழியாக இருந்ததும், சுரபி மூலம் அகன் இண்டஸ்ட்ரியில் வேலைக்கு இன்டர்வியூ சென்றதும் என்னவென்று சொல்வது? மீண்டும் அகனை சந்திக்கும் வாய்ப்பு தானாகவே வருகிறது என்றால் அது எதனால்? விட்டு போனது முடிந்து போனது என்று நினைத்தது தொடர்கிறது என்றுதானே அர்த்தம். அகன் அலுவலகத்தில் தான் வேலை பார்ப்போம், அவனே இன்டர்வியூ எடுப்பான் என்று அவள் குதூகலித்த நேரம் கமலே இன்டர்வியூ எடுத்தது, அதுவும் அம்பத்தூர் தொழிற்சாலையில் மேற்பார்வை வேலைக்கு என்று தெரிந்த போது அவளுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தாலும் அது அகனின் தொழிற்சாலை தானே, எப்போதாவது அவன் அந்த தொழிற்சாலைக்கு வராமல் போய்விடுவானா, அப்போது அவனை சந்திக்கும் வாய்ப்பு வரும் என்று தெரிந்துதான் தனது தகுதிக்கு குறைவான வேலையாக இருந்தாலும் அவள் அந்த வேலையை பார்க்க ஒத்துக்கொண்டாள். அவளாக அகனை சந்திக்கும் வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. அதுவாக வாய்ப்பு வரும்போது அதை அவள் விட்டுக் கொடுக்கவும் தயாராக இல்லை. அகனுக்கும் நேயாவிற்குமான திருமணம் ஒரு உடன்படிக்கையில் ஏற்பட்ட திருமணம். அவர்கள் அந்த திருமண வாழ்க்கையை முழு முழுமையாக வாழ்வார்கள் என்று சொல்ல முடியாது. அப்படி இருக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதில் தவறென்ன இருக்கிறது என்றுதான் விஸ்வதா நினைத்தாள். அந்த நேரம்தான் அகன் அவளை தொழிற்சாலையில் வந்து சந்தித்து அவளது வேலையை தனது அலுவலகத்தில் மாற்றினான். இதற்கு என்ன அர்த்தம்? அகன் மனதில் என்றுமே இவளுக்கு மட்டுமே இடம் இருக்கிறது என்றுதானே அர்த்தம். அதை நினைத்து நினைத்து விஸ்வதாவால் மகிழ்ச்சி அடையாமல் இருக்க முடியவில்லை. நேயா அலுவலகத்திற்குள் வரும்போதே, ஏன் எத்தனை முறை சொன்னாலும் இப்படி போன் பண்ணிட்டே இருக்கீங்க, அதான் ஒத்து வராதுன்னு எங்க வீட்டுல சொல்லிட்டாங்களே, அதோட விடுங்களேன், உங்களுக்கு என்னை விட நல்ல பொண்ணா கிடைப்பா என்று சுரபி யாருடனோ பேசிக் கொண்டிருந்தாள். அதை கேட்டபடி வந்த நேயா கையசைவிலேயே அலைபேசியில் பேசிக் கொண்டிருப்பது யார் என்று சுரபியிடம் கேட்க, பேசி முடித்து வந்து சொல்வதாக சுரபியும் கையசைத்தாள். ஒரு வாரமாக அகன் விஸ்வதா பற்றிய குழப்பத்தில் நேயா இருக்க அது பற்றி எதுவும் சுரபிக்கு தெரியாது. ஏனெனில் அவள் அந்த நேரம் ஊரில் இல்லை. ஒரு வரன் வந்திருப்பதாகவும் அவனை நேரில் சந்தித்து பேச வேண்டும் என்று சொல்லி சுரபி ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து கிளம்பினாள். அடுத்து இரண்டு குடும்பத்திற்கும் பிடித்திருக்கிறது. அதனால் எளிமையாக உடனே நிச்சயத்தை வைத்துக் கொள்ள இருப்பதால் சுரபி அவள் சொந்த ஊருக்கு கிளம்பிச் சென்றாள். ஆனால் நிச்சயம் நடக்கவிருந்த நாளுக்கு முந்தைய நாள் நிச்சயம் நின்றுவிட்டதாக அலைபேசியில் சுரபி சொன்னபோது நேயாவிற்கு அது கஷ்டமாக இருந்தது. என்ன காரணம் என்று கேட்டு சுரபியை வருத்தப்பட வைக்க விரும்பாமல் நேயா ஆதரவாக பேசி வைத்து விட்டாள். நேற்றுதான் சுரபி ஊரிலிருந்து வந்தவள் இன்று அலுவலகத்திற்கு வந்திருக்கிறாள். இப்போது அலைபேசியில் பேசுவதை வைத்து பார்த்தால் அவளுக்கு பார்த்திருந்த வரன் என்று புரிந்ததால் சுரபியின் நிச்சயம் எதனால் நின்று போனது என்ற காரணத்தை தெரிந்து கொள்ள நேயா நினைத்தாள். சுரபி சில நொடிகளிலேயே பேசிவிட்டு அழைப்பை அணைத்ததும், உனக்கு பிக்ஸ் ஆக இருந்த மாப்பிள்ளையோடவா பேசிட்டு இருந்த, என்னவா? அதான் நிச்சயம் நின்னுடுச்சே, அதுக்கு காரணம் அவங்க பக்கம் தானே, அப்புறம் எதுக்கு இப்போ திரும்ப தொந்தரவு பண்றாங்க என்று நேயா கேட்க, இல்ல நேயா, நிச்சயம் நின்னு போனதுக்கு எங்க பக்கம்தான் காரணம். அம்மாவும் அப்பாவும் தான் இந்த நிச்சயம் நடக்காதுன்னு சொல்லி புகழ் வீட்டுல சொல்லிட்டாங்க. ஆனா அவருக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கான், அவசரப்படாம யோசிச்சு செய்யுங்கன்னு சொல்றாரு என்று சுரபி பதில் கூறினாள். ஒவ்வொரு முறை ஒரு வரன் வர்றதும் அப்புறம் ஏதாவது ஒரு காரணத்தால அது தட்டி போறதும்னு இருக்கு. இப்போதான் நிச்சயம் வரை வந்திருக்கேன்னு சந்தோஷப்பட்டேன். அதுவும் நின்னுடுச்சுன்னு சொன்னப்போ எப்பவும் காரணம் என்னன்னு கேட்டு உன்னை வருத்தப்பட வைக்க நான் விரும்பினதில்லை. அதான் இப்பவும் அதை போல கேட்கல. ஆனா மாப்பிள்ளை வீட்டு பக்கம்தான் நிச்சயத்தை நிறுத்திருப்பாங்கன்னு நினைச்சேன் என்று நேயா சொல்ல, நிறைய முறை வரன் முடிவாறது போல வந்து நிக்குதுன்னா அது எங்க பக்கமாதான் இருக்கும். நான் ஒரே பொண்ணுங்கிறதுனால அம்மா அப்பாக்கு என் மேல ரொம்ப பாசம். நான் போற இடத்துல எல்லாம் பக்காவா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி யாரு இருக்காங்க சொல்லு? பொதுவா மாப்பிள்ளைக்கு குடிப்பழக்கம் இருக்கும் போல, நல்ல வேலை இல்ல, பொறுப்பானவரா தெரியல, இப்படி சொல்றதெல்லாம் எனக்கும் சரின்னு தான் தோணும். ஆனா வீட்டுல கல்யாணம் ஆகாத நாத்தனார் இருக்கா, வெறும் மாமியார் மட்டும்தான் இருக்காங்க, இல்ல வெறும் மாமனார் மட்டும்தான், ஒரே பிள்ளைன்னா பெத்தவங்க அவரை சார்ந்து தானே இருப்பாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க. படிக்க வச்சிருக்காங்க, சுயமா சம்பாதிக்கிற அளவுக்கு வளர்த்து விட்டுருக்காங்க. அவங்கள விட்டு தனியாதான் இருக்கேன். குடும்பத்துல நிறைய விஷயத்துல என்னோட சஜஷன் கேட்பாங்க. ஆனா கல்யாண விஷயத்துல மட்டும் இப்படி இருக்காங்க. நாளை பின்ன எதுவும் தப்பாயிடக்கூடாதான். நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும் சொல்லு. ஆனா என்னாலையும் அவங்கள மீறி எதுவும் செய்ய முடியறதில்ல. அவங்க ஹர்ட் ஆயிடுவாங்களோன்னு இருக்கு. அப்படி பார்த்து பார்த்து இந்த வரன் ஓகே ஆகி நிச்சயம் வரைக்கும் வந்துச்சு. புகழ் என்ன நேர்ல பார்த்து பேசணும்னு சொன்னாரு. வீட்டுல அனுமதியோட தான் கூட்டிட்டு போனாரு. போன இடத்துல அவர் காலேஜ் டேஸ்ல ஒரு பொண்ணை காதலிச்சதாகவும், ஆனா அந்த காதல் கை கூடல, இப்போ அந்த பொண்ணு வேற ஒருத்தரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு குழந்தைங்க இருக்கான். முதல்ல அவளை தவிர என் வாழ்க்கையில யாரும் இல்லைன்னு தான் நினைச்சு சுத்திட்டு இருந்தேன். ஆனா அப்புறம் என்னோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுச்சு. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை எந்த காரணத்தாலையும் இழந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதான் உன்கிட்ட எதையுமே மறைக்க கூடாதுன்னு இந்த விஷயத்த சொல்றேன்னு எல்லாம் சொன்னாரு என்று சுரபி சொல்லி கொண்டிருக்கும் போதே, உடனே நீ வந்து அதையெல்லாம் அம்மா அப்பாட்ட சொல்லிட்டியா என்று நேயா கேட்டாள். பின்ன சொல்லக்கூடாதா? அவங்ககிட்ட இது வரைக்கும் நான் எதையும் நான் மறைச்சதில்ல என்று சுரபி பதில் கூறினாள்.
நீ சொல்றது சரிதான். ஆனா புகழ் உன்னை நம்பி அவரோட பர்சனலை ஷேர் பண்ணிருக்காரு. அவர் இதை உன்கிட்ட சொல்லாம கூட மறைச்சிருக்கலாம். ஆனா தன்னோட மனைவியா வருபவள்கிட்ட உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறாரு. இது தெரிஞ்சு நீ தான் அவர் வேணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்கணும். அதை விட்டுட்டு அவரோட பர்சனலை உன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்க கூடாது. உன்கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கமே எதையும் நீ மனசுல வச்சுக்கிறது இல்ல. அதான் இங்க பிரச்சனை. சரி, இது தெரிஞ்சு நீ என்ன நினைச்ச? புகழ் வேண்டாம்னு நினைச்சியா என்று நேயா கேட்க, எனக்கு இது பெரிய விஷயமா தெரியல. நீ சொல்றது போல இது அவர் என்கிட்ட சொல்லாம கூட இருந்திருக்கலாம். ஆனா மறைக்காம அவர் சொன்னது எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா அம்மா அப்பாக்கு பிடிக்காம எப்படி என்று சுரபி தயக்கமாக சொல்லவும், நீ தான் அவங்களுக்கு புரிய வச்சிருக்கணும். புகழ் காதலிச்சது பெரிய தப்பா? அத தப்புன்னு முதல்ல என்னால சொல்ல முடியுமா சொல்லு? எல்லாரோட காதலும் ஜெயிச்சிடுதா என்ன? அந்த காதல் தோல்வியில முடிஞ்சிட்டா திரும்ப அவங்க வாழ்க்கையில வேற காதல் வரக்கூடாதா என்ன? கண்ணா கயல்விழிய பாரு, அவங்க அவங்க இவங்க போ அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. இதுக்கும் கயல்விழிக்கும் எல்லாம் தெரியும். ஆனாலும் அவ கண்ணாவோட மனசுல இடம் பிடிச்சு இப்போ சந்தோஷமா இருக்கா. உனக்கு அந்த கஷ்டம் கூட இல்ல என்று அவர்களை உதாரணமாக கூறியவள், நானும் ஆகனும் கூட தான் என்று சொன்னவள் பாதியிலேயே நிறுத்திவிட, என்ன நேயா, கமல் கயல்விழிய உதாரணமா சொன்னது போல உங்களை சொல்ல முடியலல்ல. எல்லாத்துக்கும் காரணம் விஸ்வதா தானே. எனக்கு தெரியும், கமல் போன்ல எல்லாம் சொன்னாங்க. இதுக்கெல்லாம் நான் தான் காரணம். கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நீ சொன்னியே, என்னால மனசுல வச்சுக்க முடியாம எல்லாமே சொல்லிடுறேன்னு. விஸ்வதா கிட்டையும் அப்படி சொன்னதுதான் தப்போன்னு தோணுது. அவங்க யாரா இருந்தாலும் நான் அவங்க கிட்ட உன்னை பத்தி சொல்லியிருக்க கூடாதுன்னு இப்போ ஃபீல் பண்றேன். அகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுவும் நீ தான் அவரோட மனைவின்னு அவங்களுக்கு தெரியாமலா இருந்திருக்கும். அதான் எல்லாம் நான் அவங்கள்ட்ட சொன்னேனே. அப்படியெல்லாம் தெரிஞ்சும் அகன் ஆபீஸ்ல விஸ்வதா வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. உன்னை பத்தியும் அகனை பத்தியும் தெரிஞ்சப்புறம் என்கிட்டயாவது அவங்க யாருன்னு வெளிப்படையா சொல்லியிருக்கணும். ஆனா அவங்க இதுவரையிலும் அதை பத்தி பேசல. அது ரொம்ப தப்பு. இத இப்படியே விடக்கூடாது. முன்னெல்லாம் நீ காதல் கல்யாணம் பத்தி பேசும்போது அதுல வெறுப்பு தான் தெரியும். அதுக்காக நீ மத்தவங்களை காதலிக்க வேண்டாம், கல்யாணம் செய்துக்க வேண்டாம்னு சொன்னதில்லை. ஆனாலும் உன்னோட பேச்சுல ஒரு சலிப்பு தெரியும். ஆனா இப்போ உங்ககிட்ட நிறையவே மாற்றம் தெரியுது. உன்னோட கல்யாண வாழ்க்கை உன்னை நிறையவே மாத்தி இருக்குன்னு புரியுது. எல்லாம் சரியா போயிட்டு இருக்க சமயத்துல விஸ்வத்தாவால எதுவும் தப்பாயிடக்கூடாது. நான் அவங்க கிட்ட இத பத்தி வெளிப்படையா பேச போறேன் என்று சுரபி சொல்ல, அவசரப்படாத சுரபி, ஒருவேளை விஸ்வதா மனசுல தப்பா எதுவும் இல்லைன்னா அவங்களுக்கு இது கஷ்டமா இருக்கும். அவங்க எந்த மாதிரி சூழ்நிலையில இருக்காங்கன்னு யோசிக்கணும். விஸ்வதாவை பத்தி எனக்கு தெரியாதுன்னு கூட அவங்க நினைச்சிருக்கலாம். உண்மைய சொல்லி எங்களுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம்னு யோசிச்சிருக்கலாம். உங்ககிட்ட சொன்னா நீ என்கிட்ட சொல்லுவேன்னு இதை பத்தி அவங்க பேசாமலும் இருந்திருக்கலாம். அதனால நீ எதுவும் அவங்க கிட்ட பேச வேண்டாம் என்று நேயா கூறினாள்.
நீ இப்படி பொறுமையா இருந்து ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா என்று சுரபி கேட்க, எனக்கு அகன் மேல நம்பிக்கை இருக்கு சுரபி, தப்பா எதுவும் நடக்காதுன்னு நம்புறேன். நீ என்ன நினைச்சு கவலைப்படாம புகழ் விஷயமா திரும்ப உன்னோட அம்மா அப்பாட்ட பேசு என்று அப்போதைக்கு சுரபியை மேலும் பேச விடாமல் நேயா தடுத்து விட்டாள். ஆனால் பிடிக்கவில்லை என்றால் எப்போது வேண்டுமானாலும் பிரிந்து விடலாம் என்ற உடன்படிக்கையில் ஆரம்பித்த வாழ்க்கை. அப்படி இருக்க எந்த அடிப்படையில் அகன் மேல் இவள் நம்பிக்கை வைத்திருக்கிறாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. மேலும் மேலும் அவள் மனம் குழப்பமடைந்ததுதான் மிச்சம். ஒரு மாலை பொழுதில் கமலும் கயல்விழியும் குழந்தையை தூக்கி கொண்டு அகன் வீட்டிற்கு வந்திருந்தனர். விஸ்வதாவை பற்றி கமல் கயல்விழியிடமும் கூறியிருந்ததால் அவளுக்கு உடனே நேயாவை பார்க்க வேண்டும் என்று தோன்றவே இருவரும் உடனே கிளம்பி வந்து விட்டார்கள். அவர்கள் வரும் நேரம் அகனும் நேயாவும் அதற்கு சிறிது நேரத்திற்கு முன்புதான் வீட்டிற்கு வந்திருந்தார்கள். அவர்களை கண்டதும் அகன், என்ன கமல், காலையில ஆபீஸ்ல பார்த்தப்ப கூட இங்க வரத பத்தி சொல்லல என்றவன், ஏ லயா குட்டி, என்ன ரெண்டு நாள் மாமா உங்களை பார்க்க வராம இருக்கவும் நீங்க மாமா பார்க்க வந்துட்டீங்களா என்று சொல்லியபடியே கை நீட்டவும் குழந்தையும் அவனிடம் தாவியது. ஆமாண்ணா, எப்ப பார்த்தாலும் மாமா மாமான்னு தான் அவ வாயில வந்துட்டு இருக்கு. அதான் கமல் வீட்டுக்கு வந்ததும் கண் அண்ணியையும் உங்களையும் பார்க்கணும்னு நான் தான் கூட்டு வந்தேன் என்று கயல்விழி பதில் கூற அகன் அதை கேட்டு தலையசைத்துக் கொண்டான். நேயாவும் அகனிடம் இருந்த குழந்தையை கொஞ்சியவள் இருவருக்கும் சாப்பிடுவதற்கு ஏதாவது எடுத்து வருவதாக கூறி சமையலறைக்கு செல்ல கயல்விழியும் அவள் பின்னாலேயே சென்றவள், கமல் எல்லாம் சொன்னாங்க அண்ணி, விஸ்வதா திரும்ப வந்துட்டாங்களாமே, எனக்குமே அண்ணன் காதலிச்ச பொண்ணு யாருன்னு தெரியாது, இப்போதான் கமல் சொல்லி விஸ்வதாவை பத்தி தெரிஞ்சுது. அண்ணன் அவங்கள தன்னோட பக்கத்திலேயே வேலைக்கு வச்சிருக்கிறது எனக்கு என்னவோ சரியா படல அண்ணி, நான் அண்ணன்கிட்ட பேசட்டுமா என்று அவள் கேட்க, ஐயோ வேண்டாம் கயல், இது வரைக்கும் உனக்கு விஸ்வதாவை பத்தி தெரியாதுன்னா இப்போ விஸ்வதாவை பத்தி உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா அது நான் சொன்னதா தானே அகன் நினைப்பாரு, அப்போ என்னை பத்தி அகன் என்ன நினைப்பாரு? முதல்ல நான் இத பத்தி கண்ணாட்ட பேசியிருக்கவே கூடாது. அவன் உன்கிட்டையும் சுரபி கிட்டையும் விஸ்வதா பத்தி சொல்லிட்டான், சரியான ஓட்ட வாயா இருக்கான், இத எப்படி நான் இத்தனை வருஷமா தெரிஞ்சுக்காம விட்டேன் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொள்ள, ஐயோ அண்ணி, இது ரொம்ப முக்கிய விஷயமா, விஸ்வதா விஷயத்துக்கு வாங்க அண்ணி, விஸ்வதாவிடமும் பேச வேண்டாம் அண்ணாட்டையும் பேச வேண்டாம்னா இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அண்ணி என்று கயல்விழி கேட்க, இங்க பாரு, இந்த விஷயத்துல மத்தவங்க அவசரப்படலாம், ஆனா நீ அவசரப்படலாமா? இத்தனை வருஷத்துல உங்க அண்ணனை நீ தானே புரிஞ்சு வச்சிருக்கணும். விஸ்வதாவுக்கு தன்னோட ஆபீஸ்ல வேலை போட்டு கொடுத்தாருன்னு உடனே அவரை சந்தேகப்படலாமா? கமலோட பழைய காதல் தெரிஞ்சு அதை புரிஞ்சுகிட்டு நடந்து அவன் மனசை மாத்தினவ நீ. அப்படி இருக்க இந்த விஷயத்துல நீ பக்குவம் இல்லாதது போல நடந்துக்கலாமா என்று நேயா பதில் கேள்வி கேட்டாள். கடைசி வர காதலிய நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துருவேன்னு சொன்னவராச்சே, அவரை கிட்டத்தட்ட எமோஷனலா பிளாக்மெயில் பண்ணி தான் கல்யாணத்துக்கே சம்மதிக்க வச்சேன். அது மட்டும் இல்ல, நீங்களும் அண்ணனும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நானும் கமலும் தான் முடிவு பண்ணோம். அப்படி இருக்க உங்களை பத்தி நாங்க கவலைப்படாம எப்படி இருப்போம்? விஸ்வதா பக்கத்திலேயே இருந்தாங்கன்னா அவங்கள தினம் தினம் பார்க்க பார்க்க அண்ணன் மனசு மாறிடுச்சுன்னா சரி, அவரை விடுங்க, விஸ்வதாவை எப்படி நம்புறது? அவங்க அண்ணனோட மனசை மாத்த முயற்சி பண்ணாங்கன்னா இதனால நீங்க பிரியறது போல வந்தா எங்களால தாங்கிக்க முடியாது அண்ணி என்று கயல்விழி சொல்லவும், இது உனக்கு தேவையில்லாத பயம் கயல். உங்க அண்ணன் விஸ்வதாவை பார்த்த உடனே மனசு மாறுறவரா இருந்தா அவர் எப்பவோ இத்தனை நாளா அவங்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு தெரிஞ்சு விலகியே இருந்திருக்க மாட்டாரு. அவங்க மனசை எப்படியாவது மாத்த முயற்சி பண்ணிருப்பாரு. இல்ல அவங்க மேல இருக்க கோபத்துல கொஞ்ச நாள்லயே வேற ஒரு கல்யாணத்தை செஞ்சுட்டு இருந்திருப்பாரு. ஆனா அவர் ரெண்டுமே செய்யல. தன்னோட காதலுக்கு மரியாதை கொடுத்து நடந்துகிட்டாரு. அவரை இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறது கூட சாதாரண காரியமா இருக்கல. அதுக்கு நீ அவர்கிட்ட எமோஷ்னலா பேச வேண்டியிருந்துச்சு. ஆனா அதுக்காக அவரும் நீ சொன்னதுக்காக மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டாரு. எல்லாம் யோசிச்சுதான் என்ன கல்யாணம் பண்ணிருப்பாரு. இப்படி எல்லா விஷயத்திலையும் உணர்ச்சி வசப்படாம முடிவெடுத்தவரு இப்போ விஸ்வத்தாவை பார்த்ததும் மனசு மாறுவாருன்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அவங்க ஒன்னா வேலை பாக்குறாங்கிறதுக்காக மட்டும் நாம அவரை தப்பா நினைக்க கூடாது. நான் கமல் சுரபிட்ட சொன்னதை தான் உனக்கும் சொல்றேன். அகன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதுக்கும் மேல என்ன இருக்கோ அது நமக்கு இல்ல. அதனால் நீ பயப்படுறது அவசியம் இல்லாதது என்று நேயா விளக்கமாக கூறினாள். சாரி அண்ணி, நீங்க சொல்றது எனக்கும் புரியுது. ஆனா அதுக்காக என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு அமைதியா இருக்க முடியாது இல்லையா? இதுல நானோ கமலோ செய்ய வேண்டியது ஒண்ணுமில்லாம இருக்கலாம். ஆனா நீங்க அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல அண்ணி. உங்களை விஸ்வதா விஷயமா அண்ணன் கிட்ட பேச சொல்லல. ஆனா இன்னும் நீங்களும் அண்ணனும் ஏன் விலகியே இருக்கணும்? விஸ்வதா விஷயமா நாங்க பேசினப்போ அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்க, அவங்கதான் சேரணும் அப்படின்னு உங்களால சொல்ல முடிஞ்சுதா? அதுவே உங்க மனச சொல்லுது அண்ணி. அதனால நீங்க விஸ்வதாவை பத்தி அண்ணன் கிட்ட பேச வேண்டாம். உங்களை பத்தி நீங்க ரெண்டு பேரும் வாழப்போற வாழ்க்கையை பத்தி பேசுங்க. இந்த விஷயத்துல காலதாமதம் பண்றது நல்லதில்ல. அத தெளிவா புரிஞ்சுக்கங்க என்று கயல்விழி கூறவும் நேயாவும் அதை பற்றி யோசிக்கலானாள். அடுத்து பெண்கள் தே தேநீர் சிற்றுண்டியோடு வரவும், என்ன இதுக்கு இவ்வளோ நேரமா, என்ன அப்படியே கிச்சன் மாநாடு நடத்துறீங்களா என்று அகன் அவர்களிடம் கேட்க, இத கேட்காம நாமளே தெரிஞ்சிருக்கணும் அகன் என்று கமல் பதில் கூறினான். பின் சாப்பிட்டபடியே சில விஷயங்களை நால்வரும் பேசிக் கொண்டிருக்க, அண்ணா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாச்சும் அவுட்டிங் போலாமா? லயா இப்போ நல்லா வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டா, எங்கேயாச்சும் வெளியே கூட்டு போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு என்று கேட்க, நேயாவிடம் கேட்டாள். அலுவலகம், வீடு என்று அதையே பிடித்து கொண்டிருப்பவர்கள் எங்கேயாவது தனியாக வெளியே சென்றால் நன்றாக இருக்கும். ஆனால் அவர்களாக அதை செய்ய மாட்டார்கள். அதனால் கயல்விழிக்கு இப்படி ஒரு யோசனை தோன்றியது. அகனும் போலாமே, லயா குட்டிக்காக கண்டிப்பா போலாம் என்று சம்மதம் தெரிவிக்க, உங்களுக்கும் ஓகே தானே அண்ணி என்று கயல்விழி நேயாவிடம் கேட்டாள். எனக்கும் ஓகே, அப்படியே சுரபியும் கூப்பிடுவோமா? அவளோட மேரேஜ் பிக்ஸ் ஆகி நின்னு போனதுல கொஞ்சம் அப்செட்டா இருக்கா, அவளும் கூட வந்தா அவளுக்கும் கொஞ்சம் மாறுதலா இருக்கும் என்று நேயா கூறவும், கயல்விழிக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லாததால் சுரபிதானே வரட்டும் அண்ணி, அவங்க வந்தாலும் நல்லா இருக்கும் என்று அவளும் அதற்கு ஒத்துக்கொண்டாள். அப்போ சுரபி நம்ம கூட வராங்கன்னா விஸ்வதாவையும் கூப்பிடலாமே என்று அகன் கூறவும், அதை மற்ற மூவரும் எதிர்பார்க்கவில்லை என்பதை ஒருவரின் முகத்தை மற்றவர் பார்த்து தங்களின் அதிர்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டனர். விஸ்வதாவா, அது யாரு என்று தெரியாதது போல் அய கயல்விழி கேட்க, விஸ்வதா சுரபியோட தான் தங்கியிருக்காங்க, அதுவும் இல்லாம நம்ம ஆபீஸ்ல தான் அவங்க வேலை செய்யறாங்க என்று மட்டும் அகன் கூறினான். சுரபிய நமக்கு நல்லா தெரியும், ஆனா விஸ்வதாவை அந்த அளவுக்கு தெரியாதே. அவங்க நம்மளோட வந்தா நமக்கும் சரி அவங்களுக்கும் சரி ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்காதா என்று கயல்விழி கேட்க, விஸ்வதாவை எனக்கும் கமலுக்கும் நல்லா தெரியும், சுரபியோட ஹவுஸ்மேட்டுங்கிறதுனால நேயாவுக்கும் தெரியும். நீ ஒருத்தரோட கொஞ்ச நேரத்துல ஃப்ரெண்ட்லியா பழகிடுவ, அப்புறம் அவங்க வரதுல உனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது என்ற அகன், உனக்கு இதுல ஏதாவது பிரச்சனையா நேயா என்று கேட்க, இப்படி கேட்பவனிடம் நேயா என்ன பதில் கூறுவாள்? சுரபியை அழைத்துச் செல்வதை பற்றி அவள்தானே யோசனை சொன்னது. அதற்கு இது தனக்கு தேவைதான் என்று நினைத்தவள் இல்லை என்பது போல் தலையசைத்தாள். அப்புறம் என்ன, விஸ்வதாவையும் கூட்டிட்டு போலாம் என்று அகன் கூற, அகன் வெளிப்படையாக விஸ்வதாவை பற்றி சொல்லாததால் கமல் கயல்விழியாலும் அதற்கு மறுப்பு தெரிவிக்க முடியாததால் அவர்கள் அத்துடன் அமைதியாகிவிட்டனர். ஆனால் கயல்விழி மட்டும் மீண்டும் நேயாவுடன் கிடைத்த தனிமையில், எதுக்கு அண்ணி நீங்க விஸ்வதா வர்றதுக்கு ஓகே சொன்னீங்க? எங்களுக்கு விஸ்வதா பத்தி தெரியும்னு அண்ணனுக்கு தெரியாது, அதனால நாங்க அமைதியா இருந்தோம். உங்களுக்கு அமைதியா இருக்கணும்னு என்ன இருக்கு? விஸ்வதா எதுக்கு வரணும்? வேண்டான்னு ஸ்ட்ரிக்டா சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு சென்றாள். ஆனால் நேயாவால் அப்படி உரிமையாக அவனிடம் பேச முடியவில்லை. அவளுக்கு தயக்கமாக இருந்தது. அத்துடன் விஸ்வதாவை பற்றி கமல் கயல்விழியிடம் ஏன் கூறவில்லை என்ற கேள்வியும் அவளுக்கு இருந்தது. ஆனால் அதையும் அவள் அவனிடம் கேட்கவில்லை. அதே சமயம் விஸ்வதா அவர்களுடன் வருவதையும் அவள் விரும்பவில்லை. அதை பற்றியே யோசித்து அவளுக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். அதுவும் அந்த தலைவலி அந்த வார சனிக்கிழமை வரை தொடர்ந்தது. அன்று மாலைதான் அனைவரும் கிளம்புவதாக திட்டம். மறுநாள் ஞாயிறு முழுவதும் வெளியில் இருந்துவிட்டு இரவானதும் மீண்டும் அங்கு வந்து விடுவதாக முடிவு பண்ணியிருந்தனர்.
அதன்படி மறுநாளிற்கு தேவையான உடைமைகளை எடுத்துக்கொண்டு அனைவரும் கமல் கயல்விழி வீட்டிற்கு சென்று அங்கிருந்து கிளம்ப வேண்டும். ஆனால் அதற்கான உற்சாகம் எதுவும் இல்லாமல் நேயா சோர்ந்து தெரிந்தாள். இதில் சுரபி வேறு, விஸ்வ விஸ்வதா செய்யறது கொஞ்சம் அதிகப்படியா இருக்கு நேயா. இன்னைக்கு காலையில வந்து நாளைக்கு வெளியே போறதுக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குமா அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குமான்னு வந்து கேக்குறாங்க. அவங்க கண்டிப்பா நம்ம கூட வந்தாகணுமா? என்னாலதான் அவங்களும் வராங்கன்னா நான் வரலன்னு சொல்லியிருப்பேனே. ஆனா இப்ப நான் வரலன்னாலும் அவங்க வருவாங்க போல. அந்த அளவு இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. இது நல்லதுக்கு இல்ல. அகன் அவங்களும் வரட்டும்னு சொன்னாருன்னா நீ அதுக்கு எப்படி சம்மதிச்ச? நாளைக்கு நானும் விஸ்வதாவும் கல்யாணம் செஞ்சுக்கலான்னு இருக்கோம்னு சொன்னா அப்போ அதுக்கு தலையசைப்பியா என்று சுரபி கேட்க நேயா அவளை அடிபட்ட பார்வையாய் பார்த்தாள். சரி, நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லல, சாரி. ஆனா நீ எச்சரிக்கை பண்ற. நீ அகனை நம்பலாம், ஆனா எனக்கு விஸ்வதா மேல சுத்தமா நம்பிக்கை இல்ல. நீங்க விலகி இருந்தா அதை அவங்க தனக்கு சாதகமாகவும் வாங்கி வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தான் சொல்றேன், சீக்கிரம் ஏதாவது பண்ணு என்றவள், சரி எத்தனை மணிக்கு கயல் வீட்டுல இருக்கணும்னு சொல்லு, அப்போதான் நான் அதுக்கு முன்னாடி கிளம்பி வீட்டுக்கு போய் என்னோட திங்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு நேரா கயல் வீட்டுக்கு வர சரியா இருக்கும் என்று கேட்க, நீ அதை கயலுக்கு போன் செஞ்சு கேட்டுக்க, யார் போறீங்களோ இல் போலியோ, ஆனா நான் வரல, எனக்கு பயங்கரமா தலைவலிக்குது, இந்த தலைவலியோட என்னால கண்டிப்பா ட்ரிப்பை என்ஜாய் பண்ண முடியாது என்று நேயா கூறினாள். என்னாச்சு நேயா, அப்பப்ப தலைவலின்னு சொல்ற, டாக்டர் போய் பாத்தியா என்று சுரபி அக்கறையாக கேட்க, எதையாவது யோசிச்சா இப்படிதான் சில சமயம் தலைவலிக்கும், மத்தபடி பெருசா ஒண்ணும் இல்ல என்று நேயா பதில் கூறவும் அவள் சொல்லாமலேயே அவளுக்கு என்ன யோசனை ஓடிக்கொண்டிருக்கும் என்பது சுரபிக்கு புரிந்தது. சரி நீ வர வேண்டாம், வீட்டுக்கு போய் சூடா ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடு, தூங்கி எழுந்தா தலைவலி சரியாயிடும். நீ இல்லாம நான் மட்டும் எதுக்கு அந்த ட்ரிப் போகணும்? நானும் பேசாம ஊருக்கு போய் திரும்ப புகழ் பத்தி வீட்டுல அம்மா அப்பாட்ட பேசலாமான்னு கொஞ்சம் முன்னாடி யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால ஊருக்காச்சும் போயிட்டு வரேன், நான் கயல்கிட்ட விஷயத்த சொல்லிக்கிறேன் என்ற சுரபி உடனே கயல்விழியிடம் பேசி விஷயத்தையும் கூறினாள். அகன் என்று அழைத்தபடி கமல் உள்ளே வரும்போது விஸ்வதா அகனின் அறையில்தான் இருந்தாள். இருவரும் ஏதோ வேலை சம்பந்தமாக பேசிக் கொண்டிருப்பார்கள் என்பது கமலுக்கும் புரிந்ததால், ஏதாச்சும் முக்கியமா, நான் அப்புறமா வரேன் என்று அவன் அங்கிருந்து செல்ல முயற்சிக்க, முக்கியம்தான் கமல், ஆனா பேசி முடிச்சாச்சு, சரி நீ வந்த விஷயத்த சொல்லு என்று அகன் கூறினான். இல்ல இன்னைக்கு போற ட்ரிப் பத்தி தான். இப்போதான் கயல் எனக்கு போன் பண்ணா, நேயாவுக்கு உடம்பு சரியில்லையாமே, அதனால நேயா வரலன்னு சொல்லிட்டாளாம். நேயா வரலங்கிறதுனால சுரபியும் வரலன்னு சொல்லிட்டாங்களாம். சுரபி தான் கயலுக்கு இந்த விஷயமா பேசியிருக்காங்க, நம்மளை மட்டும் போக சொன்னாங்களாம் என்று கமல் விஷயத்தை கூற, என்ன சொல்ற, நேயாவுக்கு உடம்பு சரியில்லையா? என்கிட்ட அவ எதுவுமே சொல்லலையே. நேயாவுக்கு உடம்பு சரியில்லாத இந்த நேரத்துல அவளை விட்டுட்டு எப்படி நான் மட்டும் இந்த ட்ரிப் வர முடியும்? அதனால நான் வரல, நீயும் கயலும் லயாவை கூட்டு போயிட்டு வாங்க என்று அகன் கூற, நேயா வரலன்னதுமே கயலுக்கும் போக விருப்பம் இல்ல. இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டுட்டு சொல்ல சொன்னா பேசாம இந்த ட்ரிப்பை இன்னொரு நாள் பிளான் பண்ணலாம் என்று கமல் சொல்லவும் அகனும் அதற்கு சரி என்று ஒத்துக்கொண்டான். விஸ்வதாவை ஆளில்லாத வீடே வரவேற்றது. சுரபி ஊருக்கு செல்வதாக ஒரு காகிதத்தில் எழுதி வரவேற்பறையில் இருந்த மேஜை மீது வைத்து சென்றிருந்தாள். இதை ஒரு போன் செய்து சொல்லியிருந்தால் என்னவாம் என்றுதான் அவளுக்கு தோன்றியது. இப்போதெல்லாம் சுரபி சரியாக பேசுவதில்லை. இவளை அதிகம் தவிர்க்கிறாள் என்பது அவளுக்கு புரிந்துதான் இருந்தது. சுரபிக்கு கண்டிப்பாக அவள் யார் என்பது தெரிந்திருக்கும் என்பது விஸ்வதாவிற்கு தெளிவாக புரிந்தது. சுரபிக்கே தெரிகிறது என்றால் நேயாவிற்கும் தெரிந்துதான் இருக்கும். அதற்குத்தான் தான் செய்ய என்ன செய்ய முடியும் அதற்கு அவள் நினைத்தாள். ஏற்கனவே அலுவலகத்தில் நடந்த விஷயமே அவளை கோபப்படுத்தியது என்றால் இங்கே சுரபி வேறு என்று நினைத்தவள் கோபத்தில் தனது கைப்பையை சோஃபாவில் தூக்கி எறிந்தாள். அலுவலகத்தில் அகனும் கமலும் பேசும்போது அவளும் அங்குதானே இருந்தாள். அவர்களாக வெளியில் செல்ல திட்டம் போட்டவர்கள் பின் அவர்களாகவே அதை நிறுத்திவிட்டனர். அதில் அவளுக்கு ஒன்றும் இல்லைதான். ஆனால் அவளும் அவர்களோடு தானே செல்லவிருந்தாள். அப்போது அவளிடமும் அதை பற்றி பேசினால் என்னவாம் என்ற கோபம்தான் அவளுக்கு. அவள் ஒன்றும் அழையாத விருந்தாளியாக செல்ல நினைக்கவில்லையே. அகன்தானே அவளை அழைத்தது. அப்படி இருக்க அவளிடம் போகப் போவதில்லை என்பதை நேருக்கு நேராக சொன்னால் என்ன என்பதுதான் அவளுக்கும் வருத்தமே. இதில் அவன் நேயாவிற்காக பதறியது அவளுக்கு என்னவென்று சொல்ல முடியாத ஒரு உணர்வை கொடுத்தது. நேயா வேண்டுமென்றே உடம்பு சரியில்லை என்று பொய் சொல்லி இருக்க வேண்டும் என அவள் நினைத்தாள். சுரபி அதற்கு துணை என்றே அவளுக்கு தோன்றியது. அகன் அவளை அலுவலகத்தில் வேலைக்கு வைத்ததுதான் அவர்களுக்கு பொறுக்கவில்லை என்றே நினைத்தாள். அதற்காகவெல்லாம் அவள் அகனை விட்டெல்லாம் ஒதுங்க முடியாது. அவள் ஒன்றும் யார் வாழ்க்கையையும் தட்டி பறிக்கவில்லை. அவளின் புத்தி கெட்டத்தனத்தால் அவள் இழக்கவிருந்த வாழ்க்கையைத்தான் அவள் மீட்க நினைக்கிறாள். அப்படியான எண்ணம்தான் விஸ்வதாவிற்கு இருந்தது. இனியும் அமைதியாக இருக்கக்கூடாது. அகன் மனதில் இதுவரை அவள்தான் இருக்கிறாள். நேயாவின் மீது அகனுக்கு இருப்பது வெறும் அக்கறைதான். அதை அகன் வேறு விதமாக புரிந்து கொள்வதற்கு முன்பு அவனிடம் வெளிப்படையாக பேசிவிட வேண்டும் என்று தீர்க்கமான முடிவில் இருந்தாள் அவள். அகன் வீட்டிற்கு வந்தவன் நேராக நேயாவின் அறைக்குத்தான் சென்றான். அறைக்குள் விளக்குகள் அணைத்திருக்கவும் அவள் உறங்குகிறாளோ என்று நினைத்து அவன் விளக்குகளை உயிர்ப்பிக்க, அவளோ உறக்கம் வரவில்லை என்றாலும் கட்டாயமாக கண்களை மூடி படுத்திருந்தவள் விளக்குகளின் வெளிச்சத்தில் கண்களை திறந்து பார்த்தாள். தூங்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன், என்ன ரொம்ப உடம்புக்கு முடியலையா நேயா என்று அவளுக்கு அருகில் வந்து படுக்கையில் அமர்ந்தபடி அவன் கேட்க, இல்ல பெருசா ஒண்ணும் இல்ல, தலைவலிதான், ஆனா வலியில தூக்கம் வர கூட வரமாட்டேங்குது என்று அவள் பதில் கூறினாள். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏன் எனக்கு சொல்லல என்று அவன் உரிமையாய் கோபிக்க, இல்ல நீங்க எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டு தானே போவீங்க, அப்ப சொல்லலாம்னு நினைச்சேன்.
கயலுக்கு கூட நான் சொல்லல, சுரபிதான் சொன்னா என்று கூறியவள், சரி நேரம் ஆகுது, நீங்க கிளம்புங்க, நான் தூங்கி எழுந்தா எல்லாம் சரியாயிடும் என்றாள். உனக்கு உடம்புக்கு முடியாத நேரத்துல உன்னை விட்டுட்டு போறதா, நான் போக போறதில்ல என்று அவன் கூற அந்த வார்த்தையில் அவள் மகிழ்ந்து போனாள். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், என்ன சொல்றீங்க, போக போறது இல்லையா? எனக்கு சாதாரண தலைவலிதான், நான் மேனேஜ் பண்ணிப்பேன், நீங்க போயிட்டு வாங்க என்று அவள் கூற, இல்ல இந்த நேரத்துல உன்னை தனியா விட்டுட்டு போறதா, அதெல்லாம் முடியாது. எனக்கு உடம்பு சரியில்லாதப்போ நீ அவ்வளவு அக்கறையா பாத்துக்கிட்ட, எனக்கு அந்த அக்கறை இருக்காதா என்று அகன் கேட்கவும், ஓ அப்போ இது வெறும் அக்கறை தானா என்று அவள் மனம் ஏமாற்றம் அடைந்தது. நான் மட்டும் இல்ல, யாருமே போக போறது இல்ல, நீ வரலன்னதும் கயலும் கமலும் போக வேண்டாம்னு பிளானை கேன்சல் பண்ணிட்டாங்க என்று அவன் சொல்ல, ஐயோ சாரி, எல்லாம் என்னாலதான், எல்லாம் ஆசையா இருந்திருப்பாங்க என்று அவள் கூறவும், அதனால என்ன இன்னொரு நாள் போலாம் என்றான் அவன். அப்போ விஸ்வதாவும் வருவாங்களா என்று அவன் மனம் கேள்வி கேட்டது. ச்சே, எதுக்கு இந்த நினப்பு எனக்கு என்று அதை ஒதுக்கி தள்ளினாள். என்னவென்று தெரியவில்லை, அக்கறையால் மட்டுமே இருந்தாலும் அவன் போகாமல் அவளுக்காக வந்திருக்கிறான் என்பதிலேயே அவளுக்கு பாதி தலைவலி நீங்கிவிட்டது. அவள் என்ன எதிர்பார்க்கிறாள், அவளுக்கு என்ன தேவை என்பது அவளுக்கு இந்த நொடி நன்றாகவே புரிந்தது. ஆனால் அதை அவனிடம் எப்படி வெளிப்படையாக பேசுவதற்குத்தான் அவளுக்கு மிகவும் தயக்கமாக இருந்தது. ஆனால் இப்படியே தயங்கிக் கொண்டிருந்தால் கயல் சுரபி சொன்னதைப் போல் அது வேறு விளைவுகளையும் தரக்கூடும். அதனால் அவனிடம் சீக்கிரம் பேசிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அவள் முகம் யோசனையில் இருப்பதை கண்டு கொண்டவனோ, இங்க பாரு, ஏற்கனவே தலை வலிக்குதுன்னு சொல்ற, இதுல என்ன யோசிச்சுட்டு இருக்க, அமைதியா படு, நான் வேணா தலையை பிடிச்சு விட்டுமா என்று கேட்க, அவன் அப்படி கேட்டதே அவளுக்கு போதுமானதாக இருக்க, இல்ல இப்ப தலைவலி கொஞ்சம் பரவாயில்ல, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன் என்று சொல்லி படுத்து கொண்டாள். ஆனால் மனதிலோ அவனிடம் நேரம் பார்த்து பேசிவிட வேண்டும் என்பதே மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தது. அகனிடம் பேசுவதற்கு முன் விஸ்வதா நேயாவிடம் பேச வேண்டும் என்று நினைத்தாள். அகன் தன்னுடன் மீண்டும் இணைய விரும்பினாலும் நேயா அதற்கு எந்தவித பிரச்சனையும் செய்யக்கூடாது என்பதால் முதலில் நேயாவிடம் பேசுவதே நல்லது என்று நினைத்தவள் அவளை அலைபேசியில் அழைத்து, நேயா கொஞ்சம் வீட்டுக்கு வர முடியுமா என்று கேட்டாள். சுரபி ஊருக்கு சென்றிருக்கும் இந்த நேரத்தில் திடீரென விஸ்வதா கூப்பிடவும், என்னாச்சு விஸ்வதா, ஏதாவது பிரச்சனையா என்று நேயா பதறியபடி கேட்டாள். ச ச அப்படிலாம் எதுவும் இல்ல, எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும். சுரபி ஊர்ல இல்லாத இந்த நேரம் வீட்டுலன்னா மனசு விட்டு பேசலாம்னு நினைச்சேன் என்று விஸ்வதா கூற, எங்களுக்குள்ள பர்சனல்னா என்ன இருக்க முடியும், அகன் விஷயமா தான் இருக்கும் என்று நேயா சரியாக யூகித்தவள் அப்படி விஸ்வதா என்னதான் பேச போகிறாள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக வீட்டிற்கு வர ஒத்துக்கொண்டாள். அதன்படி மறுநாள் வேலை முடிந்து அவள் சுரபி வீட்டிற்கு செல்ல விஸ்வதா அவளை வரவேற்றாள். என்ன சாப்பிட்றீங்க நேயா, டீ இல்ல காஃபி என்று கேட்க, நான் இங்க நிதானமா உட்கார்ந்து டீ காஃபி சாப்பிட வரல விஸ்வதா. ஏதோ பர்சனலா பேசணும்னு சொன்னீங்களே, என்ன அது? நமக்குள்ள என்ன பர்சனல் என்று நேயா நேரடியாகவே கேட்டாள்.